Hi friends, Napoleon sir அவரோட பையன் தனுஷ்க்கும் அக்ஷயா அப்படிங்கிற பொண்ணுக்கும் திருமணம் ஆனது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் அவங்களோட மேரேஜ் வந்து ஜப்பானில் நடந்திருந்துச்சு. அந்த பொண்ணை பற்றி நினைக்கிறப்போ, அக்ஷயாவை பற்றி நினைக்கிறப்போ எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்து சொசைட்டியை பற்றியோ இல்லை ரிலேட்டிவ்ஸை பற்றியோ வந்து ரொம்பவா யோசிக்காமல், அவங்க என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்பவா யோசிக்காமல் அவங்களே வந்து அவங்களோட லைஃபோட டெசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. அப்படிங்கிற போதும் அந்த பையனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு மனசு வந்து மேக்ஸிமம் யாருக்குமே இருக்காது இல்லையா? ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த பொண்ணை நினைக்கும் போது. கூடவே வந்து தனுஷ் அவங்களோட கான்ஃபிடென்ஸ், அவங்களோட தைரியம், எவ்வளோ பெரிய டிசீஸ் வந்து அவங்களுக்கு இருந்தாலுமே நெகட்டிவாக அவ்வளோ பேர் அவங்கள எதிர்த்து பேசியுமே அவங்க அதை பாசிட்டிவாக எடுத்து நான் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையாலுமே. அவங்க மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து மெயினாக சொல்ல வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதா மேம். உண்மையாக சொல்கிறேன், சுதா மேமோட கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. உனக்கு அவங்கள பற்றி தெரியுமா, அவங்க கூட நீ பேசியிருக்கியா, எப்படி நீ அவங்கள வந்து நல்லவங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்பீங்க. அவங்களோட நிறையா இன்டர்வியூஸ், அவங்களோட பிஹேவியர், மற்றவங்க கூட அவங்க வெட்டிங்கில் வந்து ஒவ்வொருத்தரை வந்து வரவேற்கிறது, அவங்களோட பிஹேவியர் எல்லாமே நான் வந்து பார்த்தேன். அக்ஷயா கூட வந்து அவங்க எந்த அளவுக்கு அன்பாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் நான் பார்த்துருந்தேன். பொதுவாக வந்து மாமியார்லாம் வந்து, அதாவது எல்லா மாமியாரையுமே நான் சொல்லலை, ஒரு சில மாமியார் வந்து நம்ம எவ்வளோதான் நல்லா இருந்தாலுமே, எவ்வளோ கரெக்டான பர்ஃபெக்டாக இருந்தாலுமே நம்மளை பற்றி வந்து நிறைய குறைகள் அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கும். நம்ம வந்து நல்ல ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்திருந்தாலுமே நம்மளோட ஃபேமிலியை பற்றியும் நம்மளை பற்றியும் வந்து அவங்களுக்கு நிறைய குறைகள் சொல்ல வேண்டியிருக்கும். நம்மக்கிட்ட டைரெக்டாக சொல்லுவாங்க, இல்லை பேக்கில் சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சாலுமே வந்து அதை வந்து நல்லதாக வந்து சொல்லவே மாட்டாங்க. நம்ம ஏதாச்சும் தப்பு பண்ணும்போது தான் கரெக்டாக சொல்லுவாங்க. ஆனால் சுதா மேம் வந்து முதல்லையே வந்து ஒரு இன்டர்வியூவில் நான் பார்த்துருந்தேன், ரொம்ப நல்ல பொண்ணு, ஸ்மைலி ஃபேஸ், இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நான் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி நெப்போலியன் சார் ஆகட்டும் சுதா மேம் ஆகட்டும் அவ்வளோ வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அக்ஷயாவை மட்டும் இல்லை, அக்ஷயாவோட ஃபேமிலியில் அவங்க அப்பாவையும் அம்மாவையுமே வந்து சம்மந்தி அப்படின்னா சொல்லி கூப்பிடுறாங்க. எந்த ஒரு பாரபட்சமுமே இல்லாமல் நான் இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி, நான் வந்து எனக்கு இவ்வளோ ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்குது அப்படின்லாம் சொல்லி எதுவுமே சொல்லாமல் அவங்க வந்து அவங்களோட அதே லெவல்லையே பணம் பெருசு இல்லை, நம்மளோட கேரக்டர் தான் பெருசு அப்படிங்கிறத வந்து அவங்க ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. அவங்களோட பையனோட ஸ்தானத்தில் இருந்து சுதா மேம் வந்து அக்ஷயா கூட அந்த ஒரு குறை தெரியக்கூடாதுன்னு சொல்லி எப்போவுமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக, நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருந்தேன், அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அக்ஷயா கூட. சுதா மேம் மட்டும் இல்லாமல் அவங்களோட பையன் செகண்ட் சன் வந்து அவங்களுமே வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க.
அக்ஷயாவை. அக்ஷயா கூட வந்து உண்மையிலேயே நான் சொல்லணும் அப்படின்னா சுதா மேம், அதே மாதிரி அந்த செகண்ட் சன் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட சிரிப்புலேயே வந்து நம்மளுக்கு தெரியுது அந்த பொண்ணோட ஹாப்பினஸ். ஃபேக்கான ஸ்மைலுக்கும் உண்மையான ஸ்மைலுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அந்த பொண்ணோட சந்தோஷம் வந்து உண்மையிலேயே வந்து நம்மளுக்கு வெளியே தெரியுது. நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, குடிகாரனை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அன்பாக இல்லாமல் நம்மளை வந்து லவ் பண்ணாத ஹஸ்பண்டாக வந்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு சுத்தமாக அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் ஒரு கோஆப்ரேஷன் இல்லாமல் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நம்மளை லவ் பண்ணுற ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணுறது உண்மையிலேயே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். உண்மைதான் அது. நான் ஆக்சுவலி அதை பற்றி யோசித்து பார்க்கல. அந்த ஒரு சைட்லேருந்து பார்க்கும்போது அதுவும் கரெக்டு தான். நிறையா பேர் வந்து நெகட்டிவாக வந்து இந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட லைஃப் வந்து போயிடுச்சு, நெப்போலியன் சார் வந்து அந்த பொண்ணோட லைஃபைவே வந்து போக்கிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்லியும் வந்து போட்டிருந்தீங்க. ஆனால் ஆக்சுவலி அந்த பொண்ணுக்கு வந்து விருப்பம் இருக்கு இல்லையா, அந்த பொண்ணோட இஷ்டத்தில் தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதை நான் முன்னாடியே வந்து ஒரு வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை இல்லையா? அந்த பொண்ணு வந்து ஹாப்பியாக இருக்காங்க, அவங்களே வந்து ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டதான். அவங்களோட வீட்டில் யாருமே வந்து அவங்கள ஃபோர்ஸ்லாம் பண்ணல. நெப்போலியன் சார் ஃபேமிலிலையுமே வந்து யாருமே அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணல. அது அவங்களோட அப்பாவும் அம்மாவும் அக்ஷயோட அப்பாவோட அம்மாவோட இன்டர்வியூஸ்லலாம் வந்து நான் பார்த்துருந்தேன். அவங்க வந்து அக்ஷயா கிட்ட அந்த பையனோட நிறை குறை எல்லாமே சொல்லியிருந்தாங்க. தனுஷை வந்து கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும், ஹாப்பினஸும் இருக்கும், ரெண்டுமே வந்து அவங்கக்கிட்ட சொல்லி கொடுத்தும் அந்த பொண்ணு வந்து ஒரே காலில் வந்து இல்லை எனக்கு தனுஷை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி லவ்வோட அவங்களோட உண்மையான பாசத்தோடு வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து எப்போவுமே இதே மாதிரி ஹாப்பினஸோடு இருக்கணும். இப்போ மட்டும் கிடையாது, எப்போவுமே லைஃப் லாங் அந்த பையன் கூட எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அதே மாதிரி சுதா மேம் ஆகட்டும், அவங்களோட செகண்ட் சன் ஆகட்டும், இப்போ இருக்கிற மாதிரியே லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் சொல்லுவீங்க மாமியார்லாம் வந்து முதல்ல வந்து இப்படி தான் இருப்பாங்க, போக போக தான் அவங்களோட கேரக்டர் தெரியும் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். சுதா மேம் வந்து எப்போவுமே இதே ஒரு கேரக்டரோட எப்போவுமே இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அக்ஷயாவோட அப்பா அம்மா கிட்ட வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவாக பேசி அவங்களோட குடும்பத்திலேயே வந்து நிறைய பேர் ஒதுக்கி வச்சுட்டாங்க. வெளியவே வர முடியாமல் ஒரு மாதம் வந்து என்கேஜ்மெண்ட்க்கு அப்புறமா வெளியவே வர முடியாத நிலைமை அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இதையெல்லாம் தாண்டியுமே அந்த பொண்ணு வந்து நம்மளோட சொசைட்டியில் சொல்கிறவங்க அது வந்து நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடாது, நம்மளோட லைஃப் நம்ம தான் வந்து டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த பொண்ணு வந்து தெளிவாக இருந்திருக்காங்க. அவங்களோட தெளிவான டெசிஷன், இந்த ஒரு சின்ன வயசுலேயும் இவ்வளோ தெளிவான ஒரு டெசிஷன் வந்து அவங்க எடுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் ஆல்சோ அவங்களோட இந்த டெசிஷனில் வந்து அவங்க எப்போவுமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுமே வந்து மைண்ட் எதுவும் சேஞ்ச் ஆகாமல் எப்போவுமே வந்து இதே மாதிரி ஹாப்பியாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் ரெண்டு பேருமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ தனுஷ்க்குமே வந்து அக்ஷயா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களோட மேரேஜில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூவில், எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அக்ஷயா வந்து சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப டியர்ஸாக இருந்துச்சு, கல்யாணம் ஆனப்போ எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அப்போ அந்த தனுஷ் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், இவ்வளோ ஒரு நல்ல ஒரு மேரேஜ், இப்படி ஒரு மேரேஜ் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன் சோஷியல் மீடியாவில். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதே ஹாப்பினஸோட இதே கேரிங்கோட நெப்போலியன் சாரோட ஃபேமிலி எப்போவுமே வந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட தாட்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி, நான் பேசுகிறத வந்து தப்பாக கரெக்டாக அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து கரெக்டாக கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.